குழந்தைகளே, மோசே தேவனோட ஜனங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லினார். அவர் சொன்னார், நீங்க வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளே போனதும் இரண்டு மலைகள்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கணும். கெரிசீம் மலையில ஆசீர்வாதம் சொல்லணும், ஏபால் மலையில சாபம் சொல்லணும். அதாவது தேவனோட கட்டளைக்கு கீழ்ப்படிச்சா ஆசீர்வாதம் வரும், கீழ்ப்படிக்காம விட்டுட்டா சாபம் வரும். நீங்க தேவனோட வார்த்தையை கேட்டு நடந்தீங்கன்னா உங்க நகரம் கிராமம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க வயலு நல்ல பயிர் தரும். உங்க பிள்ளைகள் வளர்ச்சி அடைவாங்க. உங்க மிருகங்கள் பெருகும். உங்க வேலையெல்லாம் வெற்றியாகும். உங்க எதிரிகளை தேவன் தோற்கடிப்பார். எல்லா ஜாதிகளும் உங்களை பார்த்து இவர்கள் தேவனோட ஜனங்கள்னு சொல்வாங்க. ஆனா நீங்க தேவனோட வார்த்தையை கேட்காம போனீங்கன்னா நகரமும் கிராமமும் சாபமாயிருக்கும். வயலு உலரும், நோய்கள் வரும், எதிரிகள் வந்து உங்களை அடிமையா கூட்டிச் செல்லுவாங்க. உங்க வாழ்க்கை கஷ்டமா மாறிடும். இரட்டை மேற்கோள் குறி. இப்போ நான் உங்களுக்கு இரண்டு வழி முன்பாக வைக்கிறேன், வாழ்க்கை மற்றும் ஆசீர்வாதம், மரணம் மற்றும் சாபம். நீங்க எந்த வழியை தேர்வு செய்வீங்க? நான் வேண்டிக்கிறேன், வாழ்க்கையை தேர்வு பண்ணுங்க. மனமுழுதும் தேவனை நேசிங்க, அவரோட கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. அப்போ நீங்க நீண்ட நாட்கள் சந்தோஷமா வாழலாம். தேவனுக்கு கீழ்ப்படிச்சா ஆசீர்வாதம் கிடைக்கும், கீழ்ப்படிக்காம போனா சாபம் வரும். நம்ம வாழ்க்கையிலே தேவனோட வழியைத்தான் தேர்வு பண்ணணும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புறார்.